அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அல்லாஹ்வின் பெரும் கிருபையால் நாம் பல பயான்களை பார்த்திருக்கின்றோம். தீனுடைய விஷயங்களை நிறைய கேட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். நாம் தீனுடைய விஷயங்களை சரியான முறையில் படித்து அதன்படி நடந்து நம்மை வழிகேட்டிலிருந்தும் ஷைத்தானின் பாதையிலிருந்தும் பாதுகாத்து நன்மையில் நிலைத்திருக்க செய்யக்கூடிய இரண்டு விஷயங்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இரண்டு விஷயங்களை நான் விட்டுச் செல்கின்றேன், அவற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அப்பொழுது காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று குர்ஆன், இரண்டாவது அல்லாஹுடைய திருத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய சுன்னத்தான வழிமுறை. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, முஅத்தா இமாம் மாலிக் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. ஆகவே நாம் பயான்களின் மூலமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்களை தெரிந்து கொண்டு அதன்படி வாழ்க்கையை மாற்றி நடந்து நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயானில் ஹஜ்ஜின் சிறப்புகள் என்ற தலைப்பின் பகுதி மூன்றில் ஜிஹாத் என்பதை பற்றியும், ஹஜ்ஜு எப்பொழுது செய்ய வேண்டும், கியாமத் நாள் வரை ஹஜ்ஜு பயன்கள் கிடைக்க என்ன செய்ய வேண்டும், இது போன்ற தலைப்புகளில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ்களையும் மற்றும் அதனுடைய விவரங்கள் அனைத்தையும் பார்க்கலாம். பொறுமையோடும் கவனமாகவும் முழுமையாகவும் கேட்டு பயனடையுங்கள். ஹஜ்ஜின் வகைகளை பற்றியும் பார்க்கலாம். முழுமையான பயான் கேட்டு மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ் தஆலாவிடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். முதலாவதாக ஜிஹாதை பற்றி பார்க்கலாம். ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பதாவது, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மார்க்கப் போரில் கலந்து கொள்ள நான் அனுமதி கேட்டேன். அதற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் ஜிஹாத் ஹஜ் செய்வதாகும் என்று அருளினார்கள். ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மற்றொரு ஹதீஸில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அன்னார் பெண்கள் மீதும் ஜிஹாத் கடமைதானா என்று வினவினார்கள். அதற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம், எப்படிப்பட்ட ஜிஹாத் என்றால் அதில் சண்டை இல்லை, அதுதான் ஹஜ்ஜும் உம்ராவும் ஆகும் என்று அருளினார்கள். ஹசரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, ஒரு மனிதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தில் ஹாஜராகி, நான் முதியவன் ஆகிவிட்டேன், என் மேலும் தைரியம் அற்றவனாக இருக்கின்றேன் என்று முறையிட்டார். அதற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வாருங்கள், நான் உமக்கு ஜிஹாதை அறிவிப்பு செய்கின்றேன், ஒரு முள்ளும் தேய்க்காது, ஒரு காயமும் ஏற்படாது, அதுதான் ஹஜ் ஆகும் என்று கூறினார்கள்.
ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அன்னார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜிஹாத் எல்லா அமல்களிலும் மேலானதாக இருப்பதை நாங்கள் அறிகின்றோம், பெண்களாகிய நாங்களும் புனித போர் செய்யக்கூடாதா என்று கேட்டார்கள். அதற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கான ஜிஹாத் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜே ஆகும் என்று கூறினார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், வயதானவர்கள், பலகீனமானவர்கள், பெண்கள் ஆகியோர் ஜிஹாத் ஹஜ்ஜே ஆகும். குழந்தைகள், முதியவர்கள், பலகீனமானவர்கள், பெண்கள் ஆகியோருடைய ஜிஹாத் ஆகிறது ஹஜ்ஜும் உம்ராவும் ஆகும் என்று கூறப்பட்டுள்ளது. நூல் தர்கீப் கஞ்ச். ஒரு ஹதீஸில் பெண் பர்தாவில் மறைவாக இருக்க வேண்டியவள் எப்பொழுது அவள் வீட்டை விட்டு வெளியே கிளம்புவாளோ அப்பொழுது ஷைத்தான் அவளை பின்தொடர்ந்து செல்கின்றான், மேலும் அவளை வழிகெடுப்பதை பற்றிய சிந்தனை செய்கின்றான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எந்த இடத்தில் அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் தனியாக இருக்கின்றார்களோ அங்கே மூன்றாவதாக ஷைத்தான் இருப்பான் என்று ஒரு ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எவராவது ஹஜ் செய்ய நாடினால் அதை அவர் சீக்கிரமாக செய்யட்டும். கடமையான ஹஜ்ஜை துரிதமாக நிறைவேற்றுங்கள். என்ன நேர்ந்துவிடுமோ என்பதை யார் அறிவார்கள்? ஹஜ்ஜை நிறைவேற்றுவதில் அவசரம் காட்டுங்கள், பிறகு நடப்பதை யார் அறிவார்கள்? அதாவது யாருக்கு நிகழப்போகும் விஷயம் என்ன என்பது தெரியாது. நோய்வாய்ப்பட்டு விடலாம் அல்லது வேறு ஏதேனும் தவிர்க்க முடியாத தேவைகள் உண்டாகிவிடலாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. நூல் கஞ்ச். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், திருமணத்தை விட ஹஜ்ஜு முதலிடம் வகிக்கிறது. ஹஜ்ஜு செய்ய நாடுபவர்கள் அதை சீக்கிரமாக செய்ய வேண்டும். ஏனென்றால் சில சமயங்களில் மனிதன் நோய்வாய்ப்பட்டு விடுகின்றான் அல்லது சில சமயங்களில் வேறு தேவைகள் ஏற்பட்டுவிடும் என்று கூறப்பட்டுள்ளது. நூல் கஞ்சு. ஒரு ஹதீஸில் வந்திருக்கின்றது, ஹஜ்ஜை நிறைவேற்றுவதில் அவசரம் காட்டுங்கள், பிறகு என்ன தடை வந்துவிடுமோ யாருக்கு தெரியும். இமாம்களில் ஒரு பெரிய ஜமாஅத்தின் கொள்கை யாதென்றால், ஒரு மனிதருடைய ஹஜ்ஜு கடமையாகிவிட்டால் அதனை அவர் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், அது வாஜிபாகும். அதை பிற்படுத்தினால் குற்றவாளியாக ஆகிவிடுகிறார் என்பதாகும். இன்னும் ஒரு ஹதீஸில், கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள், அது இருபது முறை ஜிஹாது செய்வதை விட உயர்ந்ததாக இருக்கிறது என்றும், ஹஜ்ஜு செய்வது ஜிஹாதாகும், உம்ரா செய்வது நஃபிலாகும் என்று இன்னொரு ஹதீஸிலும் கூறப்பட்டுள்ளது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள், யார் ஒருவர் ஹஜ்ஜுக்காக சென்று வழியில் மரணித்து விடுகிறார்களோ அவர்களுக்கு கியாமத் நாள் வரை ஹஜ்ஜுடைய நன்மைகள் எழுதப்படும். சுப்ஹானல்லாஹ். மேலும் அதே போல யார் ஒருவர் உம்ராவுக்காக சென்று இடைவெளியில் மரணித்து விடுகின்றார்களோ அவர்களுக்கு கியாமத் நாள் வரை உம்ராவுடைய நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும். மேலும் யார் ஒருவர் ஜிஹாதுக்காக வெளியே கிளம்பி சென்று வழியில் மரணித்து விடுகின்றார்களோ அவர்களுக்காக கியாமத் நாள் வரை ஜிஹாது செய்தவருடைய நன்மைகள் எழுப்பப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. நூல் தர்கீப்.
எவர் ஹஜ்ஜு அல்லது உம்ராவிற்காக புறப்பட்டு சென்று வழியில் மரணித்து விடுகிறார்களோ அவர் நீதி விசாரணைக்காக நிறுத்தப்பட மாட்டார். அவரிடம் கேள்வி கணக்கு கேட்கப்பட மாட்டாது. அவரிடம் சொர்க்கத்தில் நுழைந்து விடுக என்று கூறப்படும். சுப்ஹானல்லாஹ். பைத்துல்லா இஸ்லாத்துடைய தூண்களில் ஒரு தூணாக இருக்கின்றது. யார் ஒருவர் ஹஜ்ஜு அல்லது உம்ரா செய்ய வெளியேறி சென்று வழியில் மரணித்து விடுகிறார்களோ அவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள். ஹஜ்ஜை முடித்துவிட்டு திரும்புபவர்கள் நட்கூலியோடும் கனிமத்து பொருளுடனும் திரும்புவார்கள். சுப்ஹானல்லாஹ். கனிமத்து பொருள் என்பதின் அர்த்தம் ஹஜ்ஜில் செலவு செய்த பொருளுக்கான பிரதிபலன் உலகத்திலும் கிடைப்பதாகும். ஒருவர் மக்காவை நோக்கி செல்லும் பொழுது அல்லது அங்கிருந்து திரும்பும் பொழுது மரணித்து விடுவாரே ஆனால் அவருக்காக விசாரணையும் இல்லை, கேள்வி கணக்கும் இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. சுப்ஹானல்லாஹ். இன்னும் ஒரு ஹதீஸில் எவர் ஹஜ்ஜு அல்லது உம்ரா செய்யும் நாட்டத்தோடு மக்காவை நோக்கி செல்லக்கூடிய வழியில் மரணித்து விடுகிறார்களோ அவர் இறுதி நாளில் விசாரணைக்காக நிறுத்தப்பட மாட்டார். அவர்களுக்கு கேள்வி கணக்கு கிடைக்காது கிடையாது. அவர் நேராக சொர்க்கத்தில் பிரவேசித்து விடுவார் என்று கூறப்பட்டுள்ளது. நூல் தர்கீப். ஒரு மனிதனுடைய மரணத்தின் மேலான நிலை எது என்றால் அவன் ஹஜ்ஜை முடித்த பின்பு அல்லது ரமலானில் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையில் மரணிப்பதாகும் என்று ஒரு ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. நூல் கஞ்ச். அதாவது இந்த இரண்டு நிலைகளிலும் எப்படிப்பட்டது என்றால் அவைகளில் அவன் பாவத்தை விட்டு பரிசுத்தமாக இருப்பான் என்பதாகும். ஒரு ஹதீஸில் எவர் எஹ்ராமுடைய நிலையில் மரணித்து விடுவார்களோ அவர் மஹசர் மைதானத்தில் லப்பைக் என்ற தல்பியாவை சொல்லிக்கொண்டு எழுந்திருப்பார் என்று கூறப்பட்டுள்ளது. ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கஸ்அம் குடும்பத்தை சேர்ந்த ஒரு சஹாபி பெண்மணி ரலியல்லாஹு அன்ஹா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நாயகமே, அல்லாஹ் தஆலா கடமையாக்கியுள்ள ஹஜ்ஜு என்னுடைய தந்தையை அவருடைய வயோதிகத்திலும் அவரால் வாகனத்தின் மீது அமர்ந்து பிரயாணம் செய்ய இயலாத நிலையிலும் வந்தடைந்து இருக்கின்றது. எனவே அவரின் சார்பாக நான் ஹஜ்ஜு செய்யட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், அவருடைய சார்பாக ஹஜ்ஜு செய்வீராக என்று கூறினார்கள். இந்த சம்பவம் ஹஜ்ஜத்துல் விதாவில் நடைபெற்றது. புகாரி, முஸ்லிம், மிஸ்காத் நூல்கள். இன்னும் ஒரு ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது, ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, என்னுடைய சகோதரி ஹஜ் செய்வதற்காக நேர்ச்சி செய்திருக்கின்றார்கள், இப்பொழுது அவர் இறந்து விட்டார், அதற்கு இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று விசாரித்தார்கள். அதற்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர் எவருக்கேனும் கடன் பட்டிருந்தால் நீர் அதை நிறைவேற்றி வைப்பீராக என்று கூறினார்கள். அதற்கு அந்த சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆம் நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிறைவேற்றி வைப்பேன் என்றார்கள். அப்பொழுது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது அல்லாஹ்வுக்காக செலுத்த வேண்டிய கடனாகும், இதை நிறைவேற்றுவீராக என்று கூறினார்கள். நூல் மிஸ்காத். வேறு ஒரு சஹாபியின் சம்பவம்.
அவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், என்னுடைய தந்தை பெரும் வயோதிகராகிவிட்டார், ஹஜ்ஜோ உம்ராவோ செய்ய இயலாதவராக இருக்கின்றார், மேலும் பிரயாணம் செய்யக்கூடிய சக்தியும் இல்லாதவராக இருக்கின்றார் என்று கூறினார்கள். அதற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமது தந்தையை சார்பாக ஹஜ்ஜு செய்வீராக, உம்ராவையும் நிறைவேற்றுவீராக என்றார்கள். மிஸ்கத். இன்னொரு ஹதீஸில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை போல கேள்வி ஒன்றுக்கு பதில் கூறும் பொழுது, உங்களுடைய தந்தை கடன் பட்டிருந்து அதை நீங்கள் நிறைவேற்றினால் அது நிறைவேறிவிடுமா, அது நிறைவேறாதா என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஆம், நிறைவேறிவிடும் என்றார்கள். அப்பொழுது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வோ மிக கிருபையாளனாயிற்றே, அதாவது அல்லாஹ் இந்த கடனை ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டான், உங்கள் தந்தையின் சார்பாக ஹஜ் செய்வீராக என்று கூறினார்கள். கஞ்ச். ஒரு ஹதீஸில் ஒருவர் தம் பெற்றோர்கள் இறந்த பிறகு அவர்கள் சார்பாக ஹஜ் செய்ய நாடினால் அவருக்காக நரக நெருப்பிலிருந்து விடுதலை கிடைக்கின்றது. சுஹானல்லாஹ். மேலும் அவருடைய பெற்றோருக்கும் ஹஜ்ஜுடைய நன்மைகள் முழுமையாக சேர்க்கப்படும். அதனால் அவருக்கு நன்மையில் சிறிதும் குறைக்கப்பட மாட்டாது. மேலும் தம் நெருங்கிய உறவினர்கள் இறந்த பின்னர் அவர்களுக்கு பதிலாக ஹஜ் செய்து அதன் நன்மையை அவருடைய கபரில் சேர்ப்பதை விட அவர்களுடைய உறவு முறையை பேணி நடப்பதில் வேறு ஒன்றும் சிறந்ததாக இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, என்னுடைய பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவர்களோடு நல்ல முறையில் நடந்து வந்தேன். இப்பொழுது அவர்கள் இறந்து விட்டார்கள். இனியும் அவர்களுக்கான நற்சேவை செய்ய நான் ஆசைப்படுகின்றேன். அதற்கான வழி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் உமக்காக தொழுகும் பொழுது அவர்களுக்காக தொழுவீராக, அதாவது தொழுது அதன் நன்மையை அவர்களுக்காக சேர்ப்பீராக. மேலும் நீர் நோன்பு வைத்தால் அவர்களுக்காக நோன்பு வைப்பீராக என்று கூறினார்கள். ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நாம் இறந்தவர்கள் சார்பாக சதகா கொடுக்கின்றோம், ஹஜ் செய்கின்றோம், அவர்களுடைய பாவ மன்னிப்பிற்காக துஆ செய்கின்றோம், இவை யாவும் அவர்கள் வரை போய் சேருகின்றனவா என்று கேட்டார்கள். அதற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், சேருகின்றன. மேலும் உமக்கு தாம்பாளத்தில் அன்பளிப்பு ஒன்று சமர்ப்பிக்கப்படும் பொழுது உண்டாகும் மகிழ்ச்சியைப் போல அவர்களும் அதை கண்டு மகிழ்ச்சி அடைகின்றார்கள் என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். மற்றவர்கள் சார்பாக செய்யப்படக்கூடிய ஹஜ்ஜு இரண்டு வகையாக நிறைவேற்றப்படுகிறது. முதலாவது முறை எவ்வாறு என்றால், மற்றவர்களுக்காக நஃபில் ஹஜ்ஜு செய்வதாகும். அதற்கு எந்தவித நிபந்தனையும் இல்லை. எவரும் தம் மனம் நாடிய அளவுக்கு யாருக்காக வேண்டுமென்றாலும் நஃபிலான ஹஜ்ஜு அல்லது உம்ரா அல்லது தவாஃப் செய்து கொள்ளலாம். இரண்டாவது முறை எது என்றால், எவருடைய சார்பில் ஹஜ்ஜு செய்யப்படுகின்றதோ அவர்கள் மீது ஹஜ்ஜு பரலாக இருப்பதாகும். அதற்கு சில நிபந்தனைகள் இருக்கின்றன. அவற்றை அந்த சந்தர்ப்பங்களில் உலமாக்களிடம் விசாரித்து அறிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ்.
அடுத்து ஹஸ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கேட்டுள்ள நாயக வாக்கியத்தை அறிவித்திருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா ஹஜ்ஜே பதிலு, அதாவது ஒரு ஹஜ்ஜின் காரணமாக மூன்று நபர்கள் சொர்க்கத்தில் வைக்கப்படுகின்றார்கள், நுழைய வைக்கப்படுகின்றார்கள். முதலாவது மரணித்தவர்கள், எவர் சார்பாக ஹஜ் நிறைவேற்றப்படுகின்றதோ அத்தகையவர்கள். இரண்டாவது ஹஜ் செய்பவர்கள், அதாவது மூன்று ஹஜ்ஜுக்காக செல்பவர். மூன்றாம் அவர் இப்பொழுது ஹஜ் செய்ய ஏற்பாடு செய்பவர். வாரிசுதாரர்கள் முதலியவர்கள், அதாவது இப்பொழுது பதிலே ஹஜ்ஜுக்காக செலவுக்கு பணம் கொடுப்பவர்கள். நூல் கஞ்ச். இன்னொரு ஹதீஸில் எவரேனும் மற்ற ஒருவருடைய சார்பாக ஹஜ் செய்தால் எவர் சார்பாக ஹஜ் செய்யப்படுகின்றதோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையின் அளவே ஹஜ் செய்யக்கூடிய அந்த மனிதருக்கும் நன்மைகள் கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. நூல் கஞ்ச். இப்னு முஅப்பப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், நான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சார்பாக பல ஹஜ்ஜுகளை நிறைவேற்றினேன். ஒருமுறை கனவில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டேன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை நோக்கி, இப்னு நீர் என் சார்பாக ஹஜ்ஜை நிறைவேற்றினீர்களா என்றார்கள். நான் ஆம் நாயகமே என்றேன். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் என் சார்பாக லப்பைக் ஓதினீரா என்றார்கள். நானும் ஆம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்றேன். அதற்கு அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறுதி நாளிலே இதற்காக நான் பகரம் செய்வேன். அதாவது மஹசருடைய மைதானத்தில் மக்கள் எல்லாம் கேள்வி கணக்கில் திணறிக் கொண்டிருக்கும் பொழுது நாம் உமக்கு கையை பிடித்து அழைத்துச் சென்று சொர்க்கத்தில் சேர்ப்பேன் என்று அருளினார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். ஒரு ஹதீஸில் பிறர் சார்பாக ஹஜ் செய்வதில் நான்கு நபர்களுக்கு ஹஜ்ஜுடைய நன்மைகள் கிடைக்கின்றன. முதலாம் அவர் வசியத் செய்தவர், இரண்டாம் அவர் அந்த வசியத்தை எழுதியவர், மூன்றாம் அவர் செலவழிப்பவர்கள், நான்காம் அவர் ஹஜ் செய்பவர்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இங்கு ஒரு விஷயத்தை மிக முக்கியமாக கவனிக்க வேண்டும். அது என்னவென்றால், பதிலை ஹஜ் செய்யும் பொழுது தனது நிய்யத்தை மிக தூய்மையாக வைத்துக் கொள்வதில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். ஹஜ்ஜு, ஜியாரத்து, பிறருக்கு சேவை செய்தல் போன்ற உயர்ந்த நோக்கத்தை தவிர அந்த ஹஜ்ஜினால் உலக லாபங்கள் அடையக்கூடிய நோக்கம் அறவே இருக்கக்கூடாது. அவ்வாறு இருக்குமானால் ஹஜ்ஜுக்கு அனுப்பியவருக்கு நன்மைகள் என்னவோ கிடைத்துவிடும். ஆனால் ஹஜ்ஜு செய்யும் இவருக்கு நன்மைகள் எதுவும் கிடைக்காமல் போய்விடும். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், எவராவது கூலி பணம் பெற்று ஹஜ்ஜை பதில் செய்வாரே ஆனால் அவர் தீனுடைய அமலை கொண்டு துனியாவை சம்பாதித்தவர் ஆகிவிடுகிறார் என்று எழுதியிருக்கிறார்கள். ஆகையால் இந்த விஷயத்தை தனது நிரந்தர ஒரு வேலையாகவோ அல்லது ஒரு வியாபாரமாகவோ ஆக்கிக் கொள்ளக்கூடாது.
அல்லாஹ் தாலா தீனின் துன்யாவை அழித்து விடுவான். ஆனால் துன்யாவிற்கு பதிலாக தீனை அளிப்பது இல்லை. அதாவது ஒருவனுடைய நோக்கம் உலகத்தின் எரி கொள்ளிகளை சேகரிப்பதாக இருக்கும் பொழுது அதன் மீது நன்மைகள் கிடைத்துவிடும் என்பது ஆக முடியாத காரியம் ஆகும். இஸ்திபா. அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை ஹஜ்ஜில் ஜிஹாது மற்றும் உம்ரா, இன்னும் பதிலி ஹஜ்ஜு, மற்றவர்களுக்காக ஹஜ்ஜு செய்வதை பற்றிய விவரங்கள் அனைத்தையும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானாக ஹஜ்ஜு செய்யாததின் மீது அல்லாஹு தாலா குர்ஆனில் என்ன எச்சரிக்கை செய்திருக்கின்றான் என்பதை பற்றியும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ்களை பற்றியும் விவரமாக பார்க்கலாம். இந்த பயான் இத்தோடு முடிவு பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் இதுவரை கேட்ட மூன்று பாகங்களையும் முன்பு கேட்டிருக்காவிட்டால் அதனையும் கேட்டு பயனடையுங்கள். பயான்களை கேட்பதின் மூலம் அல்லாஹு தாலா நமக்கு அதிகமான நன்மைகளை தருகின்றான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துக்களை ஒவ்வொன்றையும் நமது ஹதீஸின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மற்றும் உங்களுக்கு தெரியாத ஏதாவது விஷயம் தெரிய வேண்டும் என்றால் கீழே கமெண்டில் கேளுங்கள், பயான் தர முயற்சி செய்கின்றேன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அதிகம் அதிகமான நற்கூலிகளை தந்தருள்வானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக எந்த கைரையெல்லாம் கேட்டார்களோ அவை அனைத்தையும் அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடினார்களோ அவை அனைத்தை விட்டு அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பாதுகாத்தல் புரிவானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிஃபாரிஷை அல்லாஹு தாலா மறுமையில் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையில் ஹவுதல் கௌதர் எனும் தண்ணீரை வாங்கி பருகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் ஹஜ் செய்யக்கூடிய நசீபை தந்தருள்வானாக. ஆமீன். பாத்திமா நாயகின் முந்தானை பிடித்து சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். ஈமானோடு வாழச் செய்து ஈமானோடு மரணிக்கச் செய்வானாக. ஆமீன். திக்ர் செய்யக்கூடிய நாவையும் சுக்குர் செய்யக்கூடிய மனதையும் தந்தருள்வானாக. ஆமீன். தொழுகையை உள்ளச்சத்தோடும் பயபக்தியோடும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். தொழுகும் போது யா அல்லாஹ் உன்னுடைய பயத்தை நமக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். நஃபிலான சுன்னத்தான வணக்கங்களை சரியான முறையில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் தொழுக தெரிந்தும் தொழுகாமலும் தொழுக தெரியாமலும் இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் தொழுகக்கூடிய நசீபை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய தொழுகைகளுக்கு பரிபூரணமான கூலியை மறுமையில் தந்தருள்வாயாக. ஆமீன். குர்ஆனை அனுதினமும் அழகிய முறையில் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். குர்ஆன் ஓதும் போது பிழை ஏற்பட்டுவிட்டால் மன்னித்தருள்வாயாக. ஆமீன். குர்ஆனை தஜ்வீதுடனும் தர்ஜுமாவுடனும் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். குர்ஆனை தவறின்றி ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யாரெல்லாம் குர்ஆன் ஓத தெரிந்தும் ஓதாமலும் ஓத தெரியாமலும் இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் குர்ஆன் ஓதக்கூடிய நசீவை தந்தருள்வாயாக. ஆமீன். குர்ஆனை எந்த வயதிலும் கற்கக்கூடிய ஆர்வத்தை தந்தருள்வாயாக. ஆமீன்.
கற்று அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். பொருள் உணர்ந்து குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய ஒவ்வொரு துவாக்களையும் ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். எங்களுடைய ஒவ்வொரு ஹலாலான ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி வைப்பாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. இதுவரை பொறுமையாக பயான் கேட்டீர்கள் மற்றும் துவாக்களுக்கு ஆமீன் சொன்ன உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா ஹிதாயத்தை தந்தருவானாக. ஆமீன். நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நேர்வழி காட்டுவானாக. ஆமீன். இதற்குரிய நல்ல கூலியை அல்லாஹு தாலா மறுமையில் நமக்கு அதிகப்படுத்தி தந்தருவானாக. ஆமீன். ஜசாக் அல்லாஹு ஹைரன் கசீரா. லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். தங்களது கருத்துக்களை கீழே கமெண்டில் கூறுங்கள். மற்றவர்களுக்கும் எத்தி வையுங்கள். அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் மறுமை வரை கிடைத்து கொண்டே இருக்கும். ஜசாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஹ்ஃபிரத்துஹு.